அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அத்துமீறி அந்த குறைஷிகள் செய்த செயல்கள் பற்றிய தகவல்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் இணை வைப்பவர்கள் சிரம் பணிந்தது, இரண்டாவது குழு ஹபஷாவுக்கு சென்றது, குறைஷிகளுடைய சூழ்ச்சிகள், இது சம்பந்தமான தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். நபித்துவம் பெற்ற 5ஆம் ஆண்டு ரஜப் மாசத்துல 12 ஆண்களும் 4 பெண்களும் அடங்கிய ஒரு குழு ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்தது என்ற தகவலை நாம் கடந்த வாரம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே ஆண்டு ரமலான் மாதத்தில் ஒரு இரவில் நடந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, ஒரு இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு போகிறாங்க. குறைஷிகளும் அதன் தலைவர்களும் கொண்ட ஒரு பெரும் கூட்டம் அங்கே கூடியிருந்ததை பார்க்குறாங்க. திடீர்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்துக்கு முன்னால் போய் சூரா அன்-நஜ்ம் என்ற 53வது அத்தியாயத்தை சத்தமாக ஓதுறாங்க. அந்த நிராகரிப்பாளர்கள் இந்த மாதிரியான குர்ஆன் வசனங்களை இதுக்கு முன்னால் கேட்டது கிடையாது. காரணம் என்னன்னா, குர்ஆனை நீங்கள் கேட்காதீங்க, அப்படி ஓதப்படும் பொழுது நீங்கள் வீண் செயல்களில் ஈடுபடுங்க அப்படின்னு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி வச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் இவங்க சொன்னதை 41வது அத்தியாயம் சூரா ஹாமீம் சஜிதாவுடைய 26வது வசனத்தில் சொல்கிறோம். சரி, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்-நஜ்ம் அத்தியாயத்தை திடீர்னு ஓதின உடனே அந்த இறை வசனங்கள் அவர்களை மிகவும் கவர ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதும் போது அது அப்படியே மைமறந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அந்த அத்தியாயத்தினுடைய இறுதி வசனங்கள் அந்த நிராகரிப்பாளர்களின் உள்ளத்தை ஒரு விதமான நடுக்கத்தை உண்டாக்கிடுச்சு. கடைசியில் அல்லாஹ்வுக்கு தலை சாயுங்கள், அவனையே வணங்குங்கள் என்ற வசனத்தை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஜூதுக்கு போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவினுடைய ஆரம்பம் முதல் இறுதி வர ஓதியதை கேட்டுக்கிட்டு இருந்த அவங்க எல்லாரும் தங்களுடைய நிலையை மறந்து இந்த இறை வசனத்தால் கவரப்பட்டு தங்களை கட்டுப்படுத்த முடியாம நாம் என்ன செய்கிறோம் என்பதையும் உணராம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து அவங்களும் சஜிதா பண்றாங்க.
அதன் பிறகு தங்களுடைய நிலையை உணர்றாங்க. அல்லாஹ்வுடைய வசனங்கள் இப்படி நம்ம திருப்பிடிச்ச அப்படின்னு வருத்தப்பட்டு அந்த உணர்வை மனசுல இருந்து அழிப்பதற்கு முழு முயற்சி செய்தாங்க. இந்த சம்பவத்தில் இல்லாத பிற இணை வைப்பாளர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவங்க செஞ்ச இந்த செயலை கண்டித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அந்த சஜிதா செஞ்சவங்க தங்களுடைய செயலை நியாயப்படுத்தி இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முகம்மது தில்கல் கரானிக்குல் உலா வ இன்ன சகஃபா அத்த ஹுன்னதுலுத்தஜா அப்படின்னு ஓதினாரு, அதனால நாங்கள் சுஜூது செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, இவையெல்லாம் எங்களின் உயர்ந்த சிலைகள், இவற்றின் சிபாரிசு நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும் என்பதாகும். இந்த மாதிரி பொய் சொல்லுவதை தொழிலாகவும் சூழ்ச்சி செய்கிறத வழக்கமாகவும் கொண்ட அந்த கூட்டம் இப்படி செஞ்சது ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லை அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இதன் பிறகு என்ன நடந்ததுன்னா, அந்த இணை வைப்பவர்கள் சுஜூது செய்த விஷயம் ஹபஷாவில் இருந்த முஸ்லிம்களுக்கு உண்மைக்கு புறம்பான தகவல் போகுது. அதாவது குறைஷிகள் முஸ்லீம் ஆயிட்டாங்க அப்படின்னு தகவல் போயிடுச்சு. அதனால அதே ஆண்டு ஷவ்வால் மாதத்தில் அந்த முஸ்லிம்கள் மக்கா திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மக்காவுக்கு கொஞ்சம் முன்னால் வரும்போது தான் உண்மை நிலவரம் தெரியுது. உடனே அதில் சில பேர் மறுபடியும் ஹபஷாவுக்கு திரும்பிட்டாங்க. மற்ற சில பேர் யாருக்கும் தெரியாம மக்காவுக்கு போயிட்டாங்க. வேறு சில பேர் குறைஷிகளுடைய பாதுகாப்பில் மக்காவுக்கு போயிட்டாங்க. அதன் பிறகு குறைஷிகள் ஹபஷாவிலிருந்து வந்தவங்களையும் மற்ற முஸ்லிம்களையும் முன்பை விட கடுமையாக வேதனைகள் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால மறுபடியும் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரா செல்லுங்கள் அப்படின்னு தன்னுடைய தோழர்களுக்கு ஆலோசனை கூற வேண்டிய கட்டாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு. இப்போ முஸ்லீம்கள் பெரும் அளவில் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரா செல்ல ஆயத்தமாயிட்டாங்க. ஆனால் இந்த இரண்டாவது ஹிஜ்ரா முந்தைய ஹிஜ்ராவை விட சிரமமாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ குறைஷிகள் மிகவும் உஷாராகி இவங்களை கண்காணிக்க ஆரம்பிச்சு இவங்களுடைய இந்த ஹிஜ்ரா பயணத்தை அழிக்கணும் அப்படின்னு தீவிரமாக திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால அவங்க திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முன்னாலேயே முஸ்லிம்கள் தங்களுடைய பயணத்தை துரிதப்படுத்தி ஹபஷா போய் சேர்ந்துடுறாங்க. இந்த தடவை இந்த இரண்டாவது குழுவில் 82 அல்லது 83 ஆண்களும் 18 அல்லது 19 பெண்களும் இருந்தாங்க அப்படின்னு வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்காங்க.
முஸ்லிம்கள் பாதுகாப்பாக அதுவும் நிம்மதியாக ஹபசாவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த இணை வைப்பவர்களுக்கு பிடிக்கலை. இப்போ அவங்கள நுண்ணறிவு கொண்ட வீரமுடைய 2 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க தான் அமர் இப்னு ஆஷ் மற்றும் அப்துல்லா இப்னு அபூ ரபியா. இந்த 2 பேர்ட்ட அந்த குறைஷிகள் தஜ்ஜாஜ் மன்னருக்காகவும் அவர் சபையில் உள்ள மத குருமார்களுக்காகவும் விலை உயர்ந்த அன்பளிப்பு பொருட்களை கொடுத்து ஹபசாவுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. முதல்ல இந்த 2 பேரும் ஹபசாவுக்கு போய் அந்த மத குருமார்களை சந்திச்சு அவங்களுக்கான அன்பளிப்பு பொருட்களை கொடுத்துட்டு அதன் பிறகு அந்த 2 பேரும் நஜாசி மன்னர்கிட்ட வந்து அவருடைய அன்பளிப்பு பொருட்களை அவர்கிட்ட கொடுத்துட்டு சொல்கிறாங்க, மன்னரே, உங்கள் நாட்டுக்கு எங்கள் பகுதியில் இருந்து சில அறிவில்லாத வாலிபர்கள் வந்திருக்காங்க. தங்களுடைய மார்க்கத்தை விட்டு அவங்க வெளியேறிட்டாங்க. இங்கே அவங்க உங்கள் மார்க்கத்தையும் ஏற்றுக்காம உங்களுக்கும் எங்களுக்கு தெரியாத ஒரு புது மார்க்கத்தை பின்பற்றாங்க. இவங்களுடைய பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய சகோதரர்கள், இவருடைய நெருங்கிய உறவினர்கள் எல்லாரும் இவங்களை திரும்ப அழைச்சிட்டு வருவதற்காக எங்களை இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அதனால அவங்கள நீங்கள் எங்கள்கிட்ட திரும்ப அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அங்கிருந்த மத குருமார்கள், ஆமாம் ஆமாம், இவங்க சொன்னது உண்மைதான், நாங்களும் விசாரிச்சிட்டோம், அதனால் அவங்கள நாம் இவங்கள்ட்டையே ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நஜாசி மன்னர், எதுக்கும் அந்த முஸ்லீம்களை கூப்பிட்டு நாம் நேரில் விசாரிச்சுட்டு முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த முஸ்லீம்களை சபைக்கு வரவழைக்கிறார். அந்த முஸ்லீம்களும் எது எப்படி இருந்தாலும் நாம் மக்காவில் என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையைத்தான் சொல்லணும் அப்படிங்கிற முடிவோடு வந்தாங்க. இப்போ நஜாசி மன்னர் முஸ்லீம்களை பார்த்து கேட்குறாரு, உங்கள் இனத்தை விட்டு பிரிஞ்சு வந்து என்னுடைய மார்க்கத்தையும் ஏற்காம மற்றவர்களுடைய மார்க்கத்தையும் ஏற்காம ஒரு புதுமையான மார்க்கத்தை ஏற்றுட்டு இருக்கீங்களாமே, அது என்ன மார்க்கம் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ முஸ்லீம்களில் துணிச்சலாக பேசக்கூடிய, துணிச்சலாக இருந்த ஜாபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதில் சொல்கிறாங்க. தகவலுக்காக சொல்கிறோம், இவங்க தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூத்த சகோதரர். இவங்க சொல்கிறாங்க, மன்னரே, நாங்கள் அறியாமல் காலத்தில் இருந்தோம், சிலைகளை வணங்கினோம், இறந்த பிராணிகளை சாப்பிட்டோம், மானக்கேடான காரியங்களை செஞ்சோம், உறவுகளை துண்டிச்சு அண்டை வீட்டாருக்கு துன்பங்கள் கொடுத்து வந்தோம். எங்கள் இனத்தில் உள்ள ஏழ்மையில் உள்ளவங்களை வலிமை படைத்தவர்கள் அழிச்சு வந்தாங்க. இப்படியே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரும்போது தான் எங்களில் உள்ள ஒருவரையே அல்லாஹ் எங்களுக்கு ஒரு தூதராக அனுப்பி வச்சான். அவர் உண்மையாளராகவும் நம்பகத்தன்மை உடையவராகவும் மிக்க ஒழுக்க சீலராகவும் இருக்கிறார். அவர் எங்கிட்ட சொல்றாரு, நாங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்கணும், நாங்களும் எங்கள் மூதாதையர்களும் வணங்கி வந்த கற்சிலைகள், புண்ணிய ஸ்தலங்கள் போன்றவற்றிலிருந்து நாங்கள் விலகணும். எந்த சந்தர்ப்பத்திலையும் உண்மையை பேசணும், அமானிதத்தை நிறைவேற்றணும், உறவினர்களோடு சேர்ந்து வாழணும், அண்டை வீட்டாரோடு அழகிய முறையில் நடந்துக்கணும். அல்லாஹ் தடை செய்ததை கொலை குற்றங்களை விட்டும் நாம் விலகி இருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு கட்டளையிட்டார் அப்படின்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. இன்னும் பல இஸ்லாமிய கடமைகளை பற்றி சொன்னாங்க. நேரத்தை கருத்தில் கொண்டு அவங்கள விளக்க முடியல. இறுதியாக ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இவ்வாறு அவர் எங்களுக்கு அறிமுகப்படுத்திய மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றி வர்றோம், அதனால் எங்கள் இனத்தவங்க அத்துமீறி எங்களை வேதனை செய்கிறாங்க, எங்களை அடக்கி அநியாயம் செய்து நெருக்கடியை உண்டாக்கினாங்க. அதனால் நாங்கள் விரும்பிய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு அவங்க தடையாக இருந்ததுனால உங்கள் நாட்டுக்கு நாங்கள் வந்தோம். எங்களுக்கு இங்கே அநீதி இழைக்கப்பட மாட்டாது என நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்போ மன்னர் கேட்குறாரு, அல்லாஹுவின் புறத்திலிருந்து அவர் ஏதாவது கொண்டு வந்தது இப்போ உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்ட உடனே ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஆமாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மன்னர் சரி அதை காட்டு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சூரா மரியம், அதாவது 19வது அத்தியாயத்தினுடைய முற்பகுதியை ஓதி காமிக்கிறாங்க. என்ன ஆச்சரியம், தாடி நனையும் அளவுக்கு நஜ்ஜாஷி மன்னர் அழுகிறார். அந்த சபையில் உள்ள மற்ற குருமார்களும் அவங்க கையில் உள்ள ஏடுகள் நனையும் அளவுக்கு அழுதாங்க. இப்போ நஜ்ஜாஷி மன்னர் சொல்றாரு, இதுவும் நபி ஈசா கொண்டு வந்த மார்க்கமும் ஒரே மாதத்திலிருந்து, அதாவது ஒரே இடத்திலிருந்து வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்களை அழைச்சிட்டு போக வந்த அந்த குறைஷிகளை பார்த்து சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் போயிருங்க, உங்கள்கிட்ட நான் நிச்சயமாக இவர்களை ஒப்படைக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறார். இப்போ அந்த ரெண்டு பேரும் சபையை விட்டு வெளியே வந்த உடனே அதில் ஒருத்தரான அமர் பின் ஆஷ் தனது நண்பரான அப்துல்லா இப்னு அபு ரபியா பார்த்து சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இவங்களை அடியோடு வேறறுப்பதற்கு உண்டான வேலையை நான் நாளைக்கு செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் அமர் பின் ஆஷ் மன்னர் சபைக்கு வந்து மன்னரை பார்த்து சொல்றாரு, மன்னரே, இவங்க ஈசாவின் விஷயத்தில் அபாண்டமான வார்த்தைகளை சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே மன்னர், அப்படியா, அந்த முஸ்லீம்களை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிடுறார். இப்பவும் அந்த முஸ்லீம்கள் எது நடந்தாலும் உண்மையைத்தான் சொல்லணும் அப்படிங்கிற முடிவோட வர்றாங்க.
இப்போ அந்த நஜ்ஜாசி மன்னர் முஸ்லிம்களை விசாரணை பண்றாரு. ஜாஃபர் அலி அல்லாஹ் அவங்க மன்னருடைய விசாரணைக்கு பதில் சொல்றாங்க. எங்கள் தூதர் அவரை பற்றி, அதாவது ஈசாவை பற்றி எங்கள்கிட்ட கூறியதைத்தான் நாங்கள் உங்கள்கிட்டையும் சொல்றோம். அவர் அல்லாஹுவின் அடிமை, அவனது தூதர், அவனால் உயிர் ஊதப்பட்டவர், கண்ணியமிக்க கன்னிப்பெண் மரியமுக்கு அல்லாஹுவின் சொல்லால் பிறந்தவர் அப்படின்னு ஜாஃபர் அலி அல்லாஹ் சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ நஜ்ஜாசி மன்னர் கீழே இருந்து ஒரு குச்சியை எடுத்து காமித்து சொல்றார், அல்லாஹுவின் மீது ஆணையாக மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இக்குச்சியின் அளவு கூட நீ கூறியதை விட அதிகமாக கூறியதில்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த மத குருமார்கள் முகம் சுளிக்கிறாங்க. இதை கவனிச்சா நஜ்ஜாசி மன்னர் சொல்றாரு, நீங்கள் முகம் சுளிச்சாலும் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. இப்ப முஸ்லிம்களை பார்த்து மன்னர் சொல்றாரு, நீங்க போகலாம், என் பூமியில் நீங்கள் முழு பாதுகாப்பு பெற்றவர்கள், உங்களை ஏசியவர்கள் தண்டனைக்கு உரியவர்கள், தங்கத்தின் மலையையே எனக்கு கொடுத்தாலும் உங்களை துன்புறுத்த நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபையில உள்ளவங்களை பார்த்து சொல்றாரு, அந்த இரண்டு பேரும் கொண்டு வந்த அன்பளிப்புகளை அவங்கள்ட்டயே திரும்ப கொடுத்துருங்க, எனக்கு அதில் எந்தவித தேவையும் இல்லை அப்படின்னு மன்னர் நஜாஷி சொல்லி முடிக்கிறார். இந்த சம்பவத்தை அறிவிக்கக்கூடிய உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அந்த இரண்டு பேரும் அங்கிருந்து கேவலப்பட்டு வெளியேறினார்கள், அவர்களுடைய அன்பளிப்புகளும் திரும்ப கொடுக்கப்பட்டன. நாங்கள் சிறந்த நாட்டில் சிறந்த தோழமையோட அந்த மன்னர் பாதுகாப்பில் தங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இதன் தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல குறைஷிகள் முயற்சி செய்ததை பற்றியும், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் இஸ்லாத்தை தழுவிய செய்திகள் பற்றியும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சுருக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய சிந்தனை திறனை தூண்டும் விதமாக இப்பொழுது மார்க்க சம்பந்தமான ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறோம். இதற்கு சரியான விடை தெரிந்தவர்கள் அதனை காமன் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதனால பலரும் பயன்பெற உதவும். கேள்வி: ஹபஷாவுக்கு ஹிஜ்ரா செய்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் என்ன உறவு முறை? அல்ஹம்துலில்லாஹ், எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.